Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான ஸ்பெஷலான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை பார்க்கறதுனால இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு நீங்கள் வந்து வெயிட் பண்ண தேவையில்லை உங்கள் ராசி வர வரைக்கும். அனைவருமே நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வரதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கோங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. உங்க அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 19ஆம் நாள். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசி அதிபதி 6ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவானும் 11ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதில் நினைத்தபடி நினைத்த காரியங்களை முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். உங்களது எண்ண ஓட்டங்கள் எல்லாமே சிறப்பாக நிறைவேறி உங்களுக்கு மனதிற்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. முக்கியமாக நீங்க தவிர்க்க வேண்டிய சில விஷயங்களும் இந்த வீடியோல நான் சொல்றேன். அதை முக்கியமாக நீங்க கவனிச்சுக்கோங்க. கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்க. இன்றைய தினம் நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையானது வேற லெவலில் உங்களுக்கு ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக ஒரு அமைதியான சூழ்நிலை இருக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்கக்கூடிய அல்லது மறையக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இப்பொழுது உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கு, இந்த நிகழ்காலத்துல உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ எல்லா தேவைகளும் வரிசையாக பூர்த்தியாகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. சில சுப நிகழ்ச்சிகள்ல நீங்க கலந்துக்கிறது மூலமாக இன்னும் ஆனந்தத்தை நீங்கள் பெற முடியும். அந்த மாதிரியான இன்விடேஷன்ஸ் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் சந்தோஷமாக அதில் கலந்துக்கிட்டு குடும்பத்தோடு கலந்துக்கிட்டு நல்ல ஒரு கலகலப்பான சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதுங்க. தொழில் புரியக்கூடிய வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் புதிய ஒப்பந்தங்கள், புதிய கான்ட்ராக்ட்களை நீங்கள் சைன் பண்ணக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் மூலமாக தொழில் வளர்ச்சி அடையக்கூடிய நல்ல யோகத்தை பெறுகிறது. அது நீங்க இன்னைக்கு சந்தோஷமாக அனுபவிப்பீங்க. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மூலமாக உங்க வாழ்க்கைக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கக்கூடிய வழிவகைகள் உங்களுக்கு கிடைக்கலாம். நண்பர்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. உங்க வாழ்க்கையில சிறந்த முன்னேற்றங்கள் உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் நீங்கள் கடன் வாங்கக்கூடாதுங்க.
எந்த சூழ்நிலையிலும் இருக்கிற பணத்தை வச்சு நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க உங்க வாழ்க்கையை வந்து நடத்துவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளணும். எக்ஸ்ட்ரா கடன் இன்னைக்கு வாங்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக அமையுதுங்க. மேலும் இன்றைய தினம் உங்க உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனமா இருங்க. உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன உபாதைகள் ஏதாவது ஏற்பட்டது அப்படின்னா அதுக்கு தகுந்த ஆலோசனைகளை பற்றி நீங்க அதை சரி செய்திட முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நீண்ட காலமா இருக்கக்கூடிய டென்ஷன்லாம் இன்னைக்கு விலகக்கூடிய நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு அமைந்துள்ளது. குடும்ப உறுப்பினர்கள் கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் தோன்றினாலும் அது எல்லாமே மறைந்து விடும். அதனால கவலைப்பட தேவையில்லைங்க. எதிர்பாராத சில செலவுகள் வியாபாரத்திலையும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதுக்காக நீங்க ப்ரிப்பேரா இருக்கிறது நல்லது. புதிய முயற்சிகள் நீங்க செய்யும் போது கொஞ்சம் கொஞ்சம் சிந்தித்து யோசித்து நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம். புதுசா ட்ரை பண்ணலாம், தவறு கிடையாது. ஆனால் நிதானித்து செயல்பட்டு அதிகமான வெற்றிகளை பெறுவதற்கு முயற்சிகளை நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு கடன் கொடுக்கறதுக்கு நீங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் கடன் வாங்கி நீங்க வட்டி கட்டி மாட்டிக்காதீங்க. கடன் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து தான் கடன் வாங்கணும். ஏன்னா உங்களை நம்பி கடன் கொடுக்கறதுக்கு நீங்க நிறைய பேர் காத்திருப்பாங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது உங்களுக்கு சுமூகமாக நல்ல சாதகமாக முடியுங்கிறதுனால உங்க இல்லத்துல யாருக்காவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாம். தாராளமாக அதில் அதிகமான வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்க. இன்றைய தினம் புதிய வீடு அல்லது புதிய அசையா சொத்துக்கள் ஏதாவது வாங்குறதுக்கான யோசனைகள்லாம் மனசுல நிறைய உதயமாகும். அதை நீங்கள் வந்து திட்டமிட்டு செயல்படுத்தி வச்சுக்கொள்ளலாம். உங்களுக்கான திட்டமிடல் வந்து விரைவிலேயே நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் உருவாகலாங்க. அதனால் பிளான் பண்ணிக்கோங்க. அதுக்காக இன்றைய தினம் நட்புறவுகள் எல்லாம் மேம்படுங்க. நண்பர்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் கிடைக்கிறது. நண்பர்கள் மூலமாக அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. அற்புதமான ஒரு நாள். திருமண வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. திருமண வாழ்க்கையில உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில இன்னைக்கு சிறப்பான ஒரு நெருக்கம் இன்னைக்கு இருக்கும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இந்த தினம் உங்களுக்கு உற்சாகம் கண்டிப்பாக பெருகுங்க. ஏன்னா உங்களுடைய காதலினுடைய உண்மையான தூய்மையை நீங்க உணரக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக பெருகுங்க. தெய்வீகமான ஒரு காதல் உணர்வு பெருகக்கூடிய ஒரு உணர்வை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அதனால காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். நல்ல ஒரு மன திருப்தி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினம் தொழில் ரீதியாக உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் அலுவலக பணியில் இருக்குங்க. ஸோ கூடுதல் பொறுப்புகளை நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் அமைதியாக அப்படியே திறந்த வெளியில நீங்க கொஞ்சம் அப்படியே காத்தார நடக்கலான்ட்டு ஆசைப்படுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மனம் அமைதியாக இருக்கும். ஸோ தாராளமாக அதை நீங்க செய்யலாம். பெற்றோர்கள் ஆதரவு தருவாங்க இன்னைக்கு. அதன் மூலமாக உங்களுடைய நிதி பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் சில டென்ஷன்லேருந்து விடுபடுறதுனால உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. நீங்கள் வந்து டென்ஷன்லேருந்து நிரந்தரமாக விடுபட உங்களது வாழ்க்கை முறையை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி மாற்றிக்கிறதுக்கு இது சரியான தருணங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் எந்த ஒரு தவறான ஒரு தாறுமாறான நடவடிக்கை நீங்கள் செய்தாலும் உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களுக்கு அன்பு குறையாம பார்த்துக்குவாரு. நல்ல ஆதரவு உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக கிடைக்குங்க. நீங்க எவ்வளவுதான் வந்து சில தவறான நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் உங்க வாழ்க்கை துணையின் ஆதரவு காரணமாக நீங்கள் வந்து அதிகமான மகிழ்ச்சியை பெறுவீங்க.
என்னதான் நீங்கள் தொந்தரவு கொடுத்தாலும் உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு தான் ஆதரவு தருவார். அற்புதமான ஒரு நாள். உடல் ரீதியாக உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் நெருக்கம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையிறதுனால இன்னைக்கு ஸ்பெஷலான ஒரு நாள்னு சொல்லலாங்க. மிகச்சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். பண வரவுகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கீங்க, இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு செயல்படுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் மஞ்சள் நிறத்தையும் சிகப்பு நிறத்தையும் பயன்படுத்தலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 8, எட்டாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் அதை மறைந்து விடும். அதனால் கவலைப்பட தேவையில்லைங்க. எதிர்பாராத சில செலவுகள் உங்க தொழில் வியாபாரத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதுக்கு நீங்க ப்ரிப்பேரா இருந்துக்கிறது நல்லது. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க வீட்டுல சுபமங்கல யோகம் கைகூடி வந்திருக்கிறதுனால சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை சாதகமாக நீ மாத்திக்க முடியும். ஸோ அது குறித்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படக்கூடிய ஒரு ஆரோக்கியமான ஒரு நாள் இன்றைய தினம். சாதகமான ஒரு நாள். மிருக சீரிஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. நல்ல உயர்வு கிடைக்கும். புதுசா அசைய சொத்துக்கள் வாங்குறது, வீடு வாங்குறது குறித்த எண்ண ஓட்டங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம்ங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.